மதுரை ஒத்தக்கடை அருகே ஜெராக்ஸ் கடையில பணியாற்றும் இளம்பெண் மீது இளைஞர் ஒருவர் கொடூர தாக்குதல் நடத்திய சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. நேற்று தஞ்சை மாவட்டத்துல பள்ளி வளாகத்திலேயே ஆசிரியர் ஒருவர் கொல்லப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து இந்த சம்பவம் மதுரையே அதிர வச்சிருக்கு. மதுரை ஒத்தக்கடை பகுதியில ஜெராக்ஸ் கடையில பணியாற்றி வரும் இளம் பெண்ணை இளைஞர் சித்திக் ராஜா என்பவர் தாக்கியிருக்காரு. காதலிக்க வற்புறுத்தி அந்த பெண் மீது இளைஞர் கண்மூடித்தனமா தாக்குதல் நடத்தியுள்ளதா தகவல் வெளியாயிருக்கு. கடந்த நவம்பர் பதினேழாம் தேதி இந்த சம்பவம் நடந்ததா இப்போ தெரிய வந்திருக்கு. பலத்த காயமடைந்த பெண்ணுக்கு மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில சிகிச்சை அளிக்கப்பட்டு வருது. பெண் மீது நடந்த கொலைவெறி தாக்குதல் குறித்து ஒத்தக்கடை போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்தி வராங்க. இந்த நிலையில இந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சி வெளியாயிருக்கு. அதுல ஒரு இளைஞர் ஜெராக்ஸ் கடைக்கு வந்து அந்த இளம் பெண்ணிடம் பேசிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துல கோபம் அடைஞ்சு அந்த இளம் பெண்ணை சரமாரியா தாக்குகிறாரு. இந்த காட்சி சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
கடையில் வந்து நான் உன்னை தப்பாக உன்னை நினைக்கவே கிடையாது. நீ எப்படி எனக்கு துரோகம் பண்ணுன்னு நினைக்கிற? நான் வந்து சும்மா நான் நான் சேர்த்து ஆடினேன், தெரியாதனமா ஆடிட்டேன். ஆனால் எனக்கு எப்படி உனக்கு துரோகம் பண்ண மனசு வந்துச்சு? ஏ வேண்டாம், வள்ளியவா, உனக்கு எப்படி எனக்கு மனசு வந்துச்சு?
தஞ்சாவூர் மாவட்டத்துல அரசு பள்ளி ஆசிரியை ஒருவர் பள்ளியின் உள்ளேயே கொலை செய்யப்பட்ட சம்பவத்தோட அதிர்ச்சி அடங்குவதற்குள்ள மதுரையில காதலிக்க மறுத்த இளம்பெண் மீது தாக்குதல் நடத்தும் சிசிடிவி வெளியாகி தமிழகத்துல பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு.